தீபம் ஏற்றும் வைபவம், லட்சுமி தேவியும் மங்களம், பிள்ளையாரின் துணையோடு சந்தோஷம் பொங்கும் நம் வீடு. தீபம் ஏற்றும் வைபவம், லட்சுமி தேவியின் மங்களம், பிள்ளையாரின் துணையோடு சந்தோஷம் பொங்கும் நம் வீடு.
தீப ஒளியில் மினுமினுப்பாளே, தாயே லக்ஷ்மி அருள் தருவாளே.
காண்போரின் மனதில் காதலாமே, கண்கண்ட தெய்வம் கணபதியாமே.
ஆடியும் பாடியும் பட்டாசு போட்டோம், மீதாக மீதாக இனிப்புகள் தருவோம். அன்பின் ஒளியால் ஜொலிக்கும் வீரம், குடும்பம் சேர்ந்து கொண்டாடும் நேரம்.
தீமை வென்ற தீபம் இது, தீபாவளி என்றானது. வேட்டு வச்சாச்சு, கொளுத்து பட்டாசு, தெரிக்கும் மத்தாப்பு, தீபாவளி நாளாச்சு. வேட்டு வச்சாச்சு, கொளுத்து பட்டாசு, தெரிக்கும் மத்தாப்பு, தீபாவளி நாளாச்சு. தீபம் ஏற்றும் வைபவம், லக்ஷ்மி தேவியின் மங்களம், பிள்ளையாரின் துணையோடு சந்தோஷம் பொங்கும் நம் வீடு.
தேவியோடு கண்ணு சேர, நரகாசுரம் மண்ணில் மாயா, தீமை நீங்கி நன்மை ஜொலிக்க, இருளும் விலக்கி விளக்கொளி நிரம்ப,
துன்பம் போக சிரிப்பும் இனிப்பும் மத்தாப்பு பட்டாசு வானம் கனியும் நேரம் மறந்து இதயம் கலக்கும் குடும்பம் ஒன்றாய் கொண்டாடும் நாளோ. வேட்டு வச்சாச்சு, கொளுத்து பட்டாசு, தெரிக்கும் மத்தாப்பு, தீபாவளி நாளாச்சு.
வேட்டு வச்சாச்சு கொளுத்து பட்டாசு, தெரிக்கும் மத்தாப்பு தீபாவளி நாளாச்சு.
தீபம் ஏற்றும் வைபவம், லக்ஷ்மி தேவியின் மங்களம், பிள்ளையாரின் துணையோடு சந்தோஷம் பொங்கும் நம் வீடு.
தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குடி ஆளு. ராசா எட்டு வச்சா படபடக்கும் ஊரு, லேசா கண்ணடிச்சா வெடி வெடிக்கும் பாரு.
தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி.
தெற்கு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கிளப்புறவன் தூத்துக்குடி ஆளு. ஒரு காலத்துல தெருவோரத்துல தாயே என்ன தள்ளி வச்சா, இந்த ஜன்மத்தில என்ன பார்க்காதேன்னு கண்ணில் ஊசி வச்சு தச்சா. ஒத்தையில விட்ட செடி என்னாச்சு, அது எந்திரிச்சு மாமரமாய் நின்னாச்சு. ஒத்த மரம் ஒத்த மரம் தோப்பாச்சு, அது முட்டு முன்னு வானம் மேல போயாச்சு. பட்டாச போட்டு பட்டாளம் கூட்டு என் பேரை நீ சொல்லி கொண்டாடு.
தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி.
ஆட்சி இவ்வளவு தெரியாத போச்சுன்னா நம்ம எந்த பகுதிக்குமே போக முடியாது. ஏன்னா அவங்க அலிகேஷன் வந்துடும், எதிர்ப்பு வந்துடும், மக்களை சந்திக்கவே முடியாது. ஆனா நம்ம தைரியமா எல்லா பகுதிக்கும் போகணும்னு சொன்னா அத்தனை திட்டங்களும் ஒவ்வொரு வீடு சேர்ந்துருது. அதுதான் முதல் காரணம். நம்ம அந்த கரும்பு செடி கட்டிங்க தைரியமா 15 வார்டுகள் நம்ம பாமக கேட்டுலாம். என்ன காரணம்? மக்களுடைய தேவையில.
செஞ்சு கொடுக்குறோம். அது யாரோட அனுகிரகம்னா நம்முடைய தளபதி முதலமைச்சராக தான். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கிராமமும் நகரமயமாக்கணுன்றதுல தலைவர் வந்து ரொம்ப கவனிப்பா உன்னிப்பா அதுக்கான செயல் திட்டங்கள் தான் வகுத்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாரு. இப்போ எந்த அளவுக்கு எந்தெந்த ஊராட்சியில வேலை நடந்திருக்கு, உள்ள என்ன வேணும், இந்த தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுக்குள்ள முழுமையா அத்தனை திட்டங்களும் நிறைவேறணும், புதுசா திட்டங்களை புகுத்தணுன்றதுல உறுதியா இருக்காரு. இப்ப நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக துணை முதல்வர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி சொல்லியிருக்காரு, வருகிற டிசம்பர் 15 வீடு அப்ளை பண்ணிக்கிற 28 லட்சம் மகளிர் உரிமை தொகையை வழங்க போகிறோம். அப்ப நம்ம தைரியமா போயிட்டு நம்ம எல்லாரையும் சந்திக்கலாம், எல்லாரையும் ஓட்டு கேட்கலாம். அதே மாதிரி இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி. கண்டிப்பா கட்சிக்காரங்க வந்து கொஞ்சம் மன வருத்தத்தோட தான் இருக்கும். நமக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விஷயம் செய்யலையே அப்படின்னு கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும். என்னதான் நம்ம மக்களுக்கே பணி செஞ்சது இருக்க தவிர நமக்குன்னு எதுவும் செய்யலையே நம்ம இயக்கம் ஆட்சிக்கு வந்து அப்படின்னு. ஆனா தலைவர் வந்து இந்த விஷயத்தை தெளிவா இருக்காரு. ஏன்னா திமுக பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் ஜெயிச்சோன்னா ரெண்டாவது தேர்தலும் ஜெயிச்சு ஆட்சி பிடிச்சதா வரலாறு இல்லைன்னு ஒரு எப்படி தலைவர் வந்து அவர் கட்டம் சரியில்லை, அவர் முதல்வரே ஆக முடியாதுன்னு சொன்னாங்க. அதை முறியடிச்சு ஒரு ரெக்கார்டு வெற்றியை கொடுத்துருக்கோம். அவர் தலைவராக இருந்து தொடர்ந்து அத்தனை தேர்தல் வெற்றி. அதே முத்தாய்ப்பா இரண்டாவது முறை திமுக ஆட்சி அமைப்பு, அதாவது தமிழகத்தில் ஏழாவது முறையாகவும் நம்ம கழக தலைவர் தளபதியார் அவர்கள் இரண்டாவது முறையாகவும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர் இருக்கும்போது நம்ம எல்லாம் தமிழ்நாடு பூர்வீக உலகமே திரும்பி பார்க்கிற விதமா அமையணுன்றதுக்காக இந்த நல்ல ஆட்சியை எந்த ஒரு அலிகேஷனும் இல்லாம, ஏன்னா குறைதான் சொல்லுவேன், சும்மாவே பேசினேன், எந்த ஒரு ஆதாரமும் சொல்ல முடியல. ஆனா அத்தனை பேர் அவர் செஞ்சுட்டு போன 10 ஆண்டுல எல்லா தவறுக்கும் ஆதார ப்ரூஃபோட கைது. அது சிக்கியிருந்தாதான் அவன் சங்கிலியில சிக்கிக்கலாம். இன்னைக்கு மொத்த சங்கி அடிமைகளும் போயிட்டான். முதல்ல பாருங்க, நான் வந்துருவேன், நான் ஆட்சி தமிழ்நாட்டை மாற்றணும்னு சொல்லுவேன். இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் இவன் அவன் போய் அடிமையாயிட்டான். இப்ப நமக்கு ரெண்டே அணிதான், ஒண்ணு திராவிடம், இன்னொன்னு ஆரியம். திராவிடமா ஆரியமா தெளிவாயிடுச்சா? முன்னாடி கல்லு போட்டான் அந்த குட்டையில, இப்ப தெளிஞ்சு அவன் யாருன்னு அவனை காமிச்சிட்டான், நம்ம யாரு. அதனால மக்கள் நினைச்சா அவனை எதுக்கு முன்னிலைப்படுத்தலாம்? சிறுபான்மை ஓட்டு வாங்கினா அவனை முன்னிலைப்படுத்தலாம். அவனால தாக்கு பிடிக்க முடியல, அரசியல் பண்ண முடியல. இப்ப அவனெல்லாம் ஒன்னா சேர்த்துட்டானா, இப்போ திராவிடமும் ஆரியமான போது நம்ம இந்த இலக்கை ஈஸியா எடுத்துமோ. ஏன் சொன்னா மக்கள் எல்லாம் தெளிவா இருக்கான், நம்ம மட்டும் தான் ஒன்றும் தெளிவில்லாம இருக்கோம். மக்கள் எல்லாருமே தெளிவா இருக்கான். ஏன்னா கடந்த நம்ம பாராளுமன்ற தேர்தலையும் பார்த்தோம், மகளிர்லாம் நிறைய ஓட்டு நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போட்டிருக்காங்க. பொதுவான பகுதியில் தான் நம்ம ஓட்டே வாங்கல. அதான் இந்த முறை நல்லா பிரச்சாரத்தை ஒண்ணுமே இல்லை, நம்ம வீட்டுல இருக்கவங்க முதல்ல நம்ம வீட்டு ஓட்டை தக்க வச்சா போதும். பக்கத்துல இருக்க 5 வீட்டுல பிரச்சாரம் பண்ணுங்க. ஏமா இன்னைக்கு மகளிர் உரிமை கிடைக்குது, நம்ம பிள்ளைங்களுக்கு கல்லூரிக்கு செல்ல மாதம் 1000 ரூபாய் தராங்க, ஆண் பிள்ளைக்கு 1000 ரூபாய் தராங்க, பெண் பிள்ளை 1000 ரூபாய் தராங்க. இலவசமா வந்து பஸ் இருக்கு, நம்ம இங்கிருந்து எங்க வேணாலும் பயணிக்கிறோம். இந்த ஆட்சி தொடர்ந்தாதான் மீண்டும் நம்ம பிள்ளைங்க படிக்க முடியும், கல்வி திட்டங்கள் இதே மாதிரி வர முடியும். இன்னைக்கு எவ்வளவு பேர் பாருங்க, அதாவது நமக்குள்ள மட்டும்தான் அந்த கருத்து வேறுபாடு குறையெல்லாம் இருக்கு. ஆனா சாதாரண ஒரு நாள் எனக்கு என்ன குறை இருக்கு, நான் காலைல வேலைக்கு போறேன், முதல்வரையா என் குழந்தை சாப்பாடு தராரு. நான் முன்னெல்லாம் வந்து கவலையோட நான் வேலைக்கு போவேன், இன்னைக்கு நான் சந்தோஷமா வேலைக்கு போறேன். குழந்தைக்கு காலைல போனேன், காலை சிற்றுண்டி, மதிய உணவு, தெம்பா பாட புத்தகம் எல்லாமே. அதை தாண்டி உயர்கல்விக்கு போனா அதுவும் இலவசமா, அதை தாண்டி அயல்நாட்டுக்கு போய் படிக்கணுமா, அது மாதிரியான திட்டங்கள்லாம் சாதாரணமான விஷயங்களா. அதாவது அவருடைய அனுபவம், தலைவரோட பயணிச்சு அந்த பக்குவம் தான், அந்த சகிப்புத்தன்மை தான். இன்னைக்கு என்ன விமர்சனம் பண்ணாலும் அவர் பாருங்க, அதை பத்தி எல்லாம் பதில் சொல்றாரா, அவருடைய பதில் எல்லாம் எதுல இருக்கு, செயல்ல இருக்கு. இப்போ நம்மளும் அதான் செய்யணும். நம்மளை பத்தி நம்ம பேசுறதுல பிரயோஜனமே இல்லை. நம்மளுடைய செயல்படுத்தணும். தலைவரை மீண்டும் முதல்வராகிறது மட்டும்தான் உறுதியா இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம 1000 சண்டை நம்ம போடலாம். ரெண்டாவது முறை தலைவர் உட்கார்ந்துட்டோம்னா நம்மளோட அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேறத்துக்கு கண்டிப்பா செய்யும். சின்னதாக சொல்லிடுறேன், இந்த மக்களாட்சி அடுத்து வர போறதா நம்ம கழகத்திலான ஆட்சி. அந்த ஆட்சியில கண்டிப்பா அத்தனை பேருக்கு நிறைய பேர் எதிர்பார்ப்பு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. கண்டிப்பா இல்லைன்னா சொல்ல முடியாது, எல்லாரும் தியாக சம்பளம் சொல்ல முடியாது. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றணும்னா இரண்டாவது முறை தலைவரை முதல்வராக உட்காரணும். இந்த நேரத்துல உறுதி ஏற்போம்.
நாளைய சரித்திரம்
திராவிட பேரரசர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் நல்ல ஆசியுடனும் துணை முதல்வர் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்களின் நல்வாழ்த்துக்களுடன் நம்மையெல்லாம் வழிநடத்தும் மாவட்ட கழக செயலாளர் சாதனை செம்மல் மண்ணின் மைந்தர் அண்ணன் கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் அவர்களின் வாழ்த்துக்களோடு இந்த மாவட்ட உட்பட்ட அனைத்து மக்களுக்கும் பனப்பாக்கம் பேரூர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் பனப்பாக்கம் பேரூராட்சி மன்றத்தின் சார்பாகவும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்நல்நாளில் எல்லோரும் உறுதியேற்போம், ஒன்றிணைவோம், ஓரணியில் தமிழ்நாடு, ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் வார்த்தைக்கு ஏற்ப இந்த போராட்டமானது அரசியல் தேர்தல் அல்ல. தமிழகத்தையும் தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் காப்பாற்றக்கூடிய ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் ஒருங்கிணைந்து அத்தனை பேரும் அத்தனை மக்களும் இணைந்து சங்கிகளோடு துணையாக நிற்கும் துரோகிகளையும் தமிழின துரோகிகளையும் வென்றெடுக்க நாம் அனைவரும் ஓரணியில் திரள்வோம் என்று உறுதியேற்று இந்த தீபாவளி திருநாளில் இந்த தமிழ்நாடு மீண்டும் ஒளிமயமான தமிழகம் அமைய எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்படும் என்று சொல்லி நல்ல நேரத்திலே பனப்பாக்கம் பேரூராட்சி மக்களுக்கும் பனப்பாக்கம் பேரூராட்சி மன்றத்தின் சார்பாகவும் பனப்பாக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.